தென்காசி மாவட்டம் புளியரை பகுதியில் ரயில் விபத்து ஏற்படாமல் தடுத்த தம்பதிக்கு முதல்வர் பாராட்டு தெரிவித்து வெகுமதியும் அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். டார்ச் லைட் அடித்து ரயிலை நிறுத்தி பெரும் விபத்தை தடுத்த சண்முகையா வடக்குத்தியம்மாள் தம்பதிக்கு முதலமைச்சர் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். புளியரை பகுதியில் ரயில் விபத்து ஏற்படாமல் தடுத்து நிறுத்திய தம்பதிக்கு 5 லட்சம் ரூபாய் வெகுமதியையும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கண்ணனிடம் கேட்கலாம். கண்ணன், கூடுதல் விவரம் என்ன?
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பகுதியில் உள்ள புளியரை கிராமத்தில் உள்ள ஒரு தம்பதியர் நேற்று அதாவது 25ஆம் தேதி நள்ளிரவு 1 மணிக்கு திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற ஒரு லாரியானது விபத்து ஏற்பட்டு அங்குள்ள தண்டவாளத்திலானது விபத்து ஏற்பட்டது. அப்போது அந்த பகுதியில் வசித்து வந்த சண்முகையா மற்றும் வடக்குத்தியம்மாள் தம்பதியினர் செங்கோட்டிலிருந்து புனலூர் நோக்கி வந்து கொண்டிருந்த பகவதியம்மான் கோயில் திருவிழா சிறப்பு பயணிகள் ரயில் சத்தத்தை கேட்டு அந்த நெடுந்தூரம் ஓடி சென்று கையில் வைத்திருந்த டார்ச் லைட்டை ஓட்டுநரிடம் சைகை காண்பித்து ரயிலை நிறுத்தி பெரிய அளவிலான விபத்து ஏற்படாமல் இருந்து தடுத்தனர். உடனடியாக காவல்துறையினர் அந்த இடத்துக்கு சென்று அந்த பயணிகளை மீட்டு அவருக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்தனர். இந்நிலையில் தங்களது முதிர்ந்த வயதையும் இருள் சூழ்ந்திருந்த நள்ளிருந்த நேரத்தையும் பொருட்படுத்தாமல் பெரும் விபத்து நிகழ்வை தடுத்து நிறுத்தும் ஒரே நோக்கத்துடன் தண்டவாளத்தில் ஓடிச் சென்று ரயிலை நிறுத்திய சண்முகையா வடக்கத்தியம்மாள் தம்பதியரின் வீர தீர செயலை பாராட்டி 3 லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வெகுமதியாக வழங்கப்படும் என்று முதல்வர் mkstalin தெரிவித்துள்ளார். மேலும் அவர்களுக்கு பாராட்டுதலையும் முதல்வர் mkstalin தெரிவித்துள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.